நம்ம எல்லாருக்குமே நிறைய லிமிட்டேஷன்ஸ் இருக்குது. நம்மளால் இவ்வளோ தான் தாங்க முடியும்னு இருக்குது, இவ்வளோ சுமையை தான் தாங்க முடியும், இவ்வளோ வலியை தான் தாங்க முடியும் அப்படின்னு. ஆனால் அதெல்லாம் தாண்டி எப்படி சில மனுஷங்களால் மட்டும் அசாத்தியமாக இருக்க முடியுது? அப்படி அசாத்தியமாக இருந்த ஒருத்தர் தான் சத்ரபதி சம்பாஜி மகாராஜ். அதாவது ஒவ்வொருத்தரோட பயோகிராஃபிஸ், நான் எத்தனையோ பயோகிராஃபிஸ் வாழ்க்கை சுயசரிதம் வந்து படிச்சிருக்கேங்க. ஆனால் அது எல்லாமே பேனால் எழுதி அச்சிடப்பட்டிருக்கும். ஆனால் சம்பாஜி மகாராஜ் பற்றி எழுதணும் அப்படின்னா அதை ரத்தத்தால் மட்டும்தான் எழுத முடியும் அவரோட வாழ்க்கையை. அப்படிப்பட்ட வீரமும் தியாகமும் நிறைஞ்சது அவரோட வாழ்க்கை. இந்த அவரோட வாழ்க்கைங்கிறது ஒவ்வொரு இந்தியனும், நம்ம அந்த நாட்டில் பிறந்த ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்க வேண்டிய வாழ்க்கைங்க அவரோடது. சத்ரபதி சிவாஜி மகாராஜோட குழந்தை தான் சம்பாஜி மகாராஜ். சத்ரபதி சிவாஜியை தெரியாத ஒருத்தரே இந்தியாவில் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ கொண்டாடப்பட்ட the great Maratha king அவர். வாழ்க்கையில் தோல்வியவே அறியாத அரசன் அப்படின்னு சொல்லலாம். எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தது சத்ரபதி சிவாஜி. அவருக்கு அப்புறம் மராட்டா சாம்ராஜ்யத்தை கைப்பற்றினது சம்பாஜி மகாராஜ். அவரோட பிறந்த திதியை பாருங்களேன். ஒருத்தரோட வாழ்க்கையை அவங்க பிறந்த திதியை வச்சு அவங்கள பற்றி சொல்லிடலாங்க. இவரோட திதியை கவனிங்க. பிறந்த திதி வந்து சுக்லபக்ஷ திரையோதசி, இறந்த திதி கிருஷ்ணபக்ஷ திரையோதசி. அதாவது வளர்பிற பிரதோஷத்தில் பிறந்து தேய்பிற பிரதோஷத்தில் இறந்து போயிடுறார். பிரதோஷம் யாருக்கு உகந்த திதி அப்படின்னு நமக்கு சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இவரோட இயற்பெயரும் சம்புங்க. சம்பு அப்படிங்கிறதே சிவன் அப்படிங்கிறதோட அர்த்தம் தான். ஷாம்பாஜியை பொறுத்த மட்டும் ஒரு அபரிமிதமான அறிவாளி. கிட்டத்தட்ட 8க்கும் மேற்பட்ட மொழிகள் அவருக்கு தெரியும். 8 லாங்குவேஜஸ், 8+ லாங்குவேஜஸ் அவருக்கு தெரியும். 16 வயதில் அவர் தன்னோட முதல் நூலை எழுதியிருக்காரு. 14வது வயதில் தன்னோட முதல் போரை சந்திச்சிருக்காரு. அவரோட முதல் நூல் சான்ஸ்கிரிட் நூல், சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்ட நூல் புத்த பூஷன். இன்னுமே நமக்கு பார்வை கிடைக்குதுங்க. இது ஷாம்பாஜி மகாராஜோட ஓன் ஹேண்ட் ரைட்டிங். அந்த நூல் முழுக்க முழுக்க ராஜநீதியை பற்றி எழுதப்பட்ட நூல். ஒரு அரசன்னா அவன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி விலாவரியாக எழுதப்பட்ட நூல். ஒரு 16 வயசில் அந்த குழந்தை ஒரு நூல் எழுதியிருக்கு அப்படின்னா பாருங்கள், அவரோட வயசில் அவர் சாதிச்ச எல்லாமே அசாத்தியமானது. அதாவது சரியான நடத்தை அப்படிங்கிறது ஆன்ம விடுதலைக்கு வழிவகுக்கும். ஒருத்தன் சத்தியத்தை தான் பேசணும், நல்ல காரியங்களை தான் செய்யணும், அதே மாதிரி வாழ்க்கைங்கிறது நிரந்தரம் இல்லாதது அப்படிங்கிற அந்த பெரிய ஆன்ம ஞான கருத்துக்களை அந்த வயசுலேயே ஷாம்பாஜி மிக அழகாக எடுத்து வச்சிருக்காரு. மராட்டியர்கள் அப்படிங்கிறவங்க வீரம் நிறைஞ்சவங்க. அவங்களோட ஃபோர்ட் இது வந்து மராத்தர்களோட கோட்டைங்க. இந்த கோட்டை வந்து இன்னும் மும்பையோட முக்கியமான வரலாற்று சுற்றுலா ஸ்தலமாக இருக்குது. இவங்க அதாவது சத்ரபதி சிவாஜியோட பெரிய கனவு அப்படிங்கிறது பூர்ண ஸ்வராஜ்யம். அந்த காலத்தில் முகலாயர்கள் கிட்ட இந்தியா அடிமைப்பட்டு கிடந்தப்போ முழுமையான விடுதலையை சிவாஜி வேணினார். அதுக்கப்புறம் சிவாஜியோட மறைவுக்கு அப்புறம் எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினச்ச எதிரிகளுக்கு ஷாம்பாஜியோட வருகைங்கிறது ஒரு பெரிய சிம்ம சொப்பனமாக இருந்தது.
ஷாம்பாஜிக்கு ஒரே ஒரு கனவு தான் இருந்தது, ஸ்வராஜ்யம், பூர்ண விடுதலை, அந்நியர்கள் யாரும் நம்மளை ஆழக்கூடாது அப்படிங்கிறத ஷாம்பாஜி மிக தீவிரமாக நினச்சார். இதுக்காக நிறைய சிற்றரசர்களை ஒன்று சேர்த்து ஒரு பெரிய படையாக அந்நியர்களுக்கு எதிராக உருவாக்குனார். அப்போது சங்கமேஸ்வர் அப்படிங்கிற இடத்துல அவங்க ரகசிய முகாம் நடக்குது. எல்லா பெட்ரேயல்ஸ், துரோகமும் எதிரிகளால் நடத்தப்படுறது இல்லைங்க, கூடயே இருக்கவங்களால தான் நடத்தப்படுது. அப்படி தான் ஷாம்பாஜியோட வாழ்க்கையிலையும் துரோகம் அப்படிங்கிறது. இந்த இடத்துக்கு போனீங்கன்னா நீங்கள் ஷாம்பாஜியை ரொம்ப ஈஸியாக பிடிச்சிடலாம், ஏன்னா ரொம்ப குறைஞ்ச பாதுகாப்பில் ஷாம்பாஜி இருக்காருன்னு எதிரிகளுக்கு தகவல் தர்றாங்க. ஷாம்பாஜியோட மனைவியோட சொந்தக்காரங்களால் துரோகம் பண்ணப்படுறார் ஷாம்பாஜி. அதனால பெரும் படையோட வந்து அவர் தங்கியிருக்க ரகசிய இடத்துல அட்டாக் பண்ணுறாங்க எதிரிகள். எதிரிகளோட அட்டாக்கை தனி ஒரு ஆளாக ஷாம்பாஜி துணிச்சலாக சந்திக்கிறாரு. சந்தித்த பின்னாடி அந்த பெரும் படை அவரை பிடிச்சிருது. சங்கமேஸ்வரில் சிறப்பிடிக்கப்படுறார் ஷாம்பாஜி. துலாப்பூர் இந்த ஊர் ஒரு பெரிய சோகத்துக்கான விட்னஸாக, சாட்சியாக என்றைக்கும் இருக்க போதுங்க. ஏன்னா துலாப்பூரில் கிட்டத்தட்ட 40 நாட்கள் ஒரு பயங்கரமான கொடூர சித்திரவதைக்கு ஆளாகிறார் ஷாம்பாஜி. அவருக்கு ரெண்டு கட்டளைகள் வைக்கப்படுது. ஒன்று, அவர் வந்து தீவிரமான சிவபக்தர், அவர் அந்த நம்பிக்கையை கைவிடணும், மதம் மாறணும். ரெண்டாவது விஷயம், மராட்டியர்களோட முக்கியமான அத்தனை ரகசியங்களையும் அவர் வெளிப்படுத்தணுங்கிறது. ரெண்டையும் உறுதியாக மறுக்கிறாரு ஷாம்பாஜி. சிவனை பற்றி புகழ்ந்து சொல்கிறார். சிவனை பற்றி புகழ்ந்து சொல்கிறதுக்காக அவரோட நாக்கு துண்டிக்கப்படுது. எதிரிகளை அச்சமின்றி பார்க்கறதுக்காக அவரோட கண்கள் வந்து அப்படி அயன் ராடை வச்சு அவரோட கண்ணை தோண்டி எடுக்கிறாங்க. இன்னும் சொல்லொண்ணாத பல சித்திரவதைகளுக்கு அவர் ஆளாக்குறாங்க. 40 நாள் அவருக்கு சாப்பாடு கொடுக்கல, தண்ணி கொடுக்கல, அவரை வெயிலில் கட்டி போடுறாங்க. அவரோட புண்ணில் அவரோட அந்த ரத்த காயங்களை உப்பை வச்சு தேய்க்கிறாங்க. இறுதியாக அவரோட தோலை கூட ஆடு மாடு மாதிரி உரிச்சு எடுக்கிறாங்க. தோலை, his skin was peeled alive. அவரோட உடல் பாகங்களை அவரை உயிரோடு இருக்கும்போது வெட்டி எடுக்கிறாங்க. இத்தனையுமே தன்னோட அசாத்திய சிவபக்தியால் தாங்கிக்கிறார் ஷாம்பாஜி. ஷாம்பாஜி அதாவது ஷம்பு அப்படின்னாலே நான் ஏற்கனவே சொன்னேங்க, அது சிவன் அப்படின்னு அர்த்தம். அவர் பிறந்ததுமே அந்த பிரதோஷ திதி. ஸோ எதிரியான அவுரங்கசீப் நினைக்கிறார், இன்னும் அவனுக்கு கொடூர சித்திரவதையை கொடுங்க, நம்மளோட கட்டளைக்கு அப்போ தான் பணிவான்னு மேலும் மேலும் அவருக்கு கொடூர சித்திரவதைகள் கொடுக்கப்படுது. ஒவ்வொரு சித்திரவதை கொடுக்கப்படுறப்பையும் அவர் சிவபெருமானோட பேரை சொல்லியும் அவரோட நாக்கு அறுபட்ட பின்னாடி ஈஸ்வர சிந்தையிலையும் அந்த ஒவ்வொரு சித்திரவதையும் தாங்கிக்கிறார். என்ன ஒரு மன உறுதிங்க. நான் பெரிய புராணத்தை முழுமையாக வாசிச்சிருக்கேன், ஆனால் அந்த நாயன்மார்களோட தியாகத்தை கூட ஷாம்பாஜி தாண்டிட்டாரு அப்படின்னு தான் சொல்லி இத்தனை மனத்தின்மை எப்படி ஒருத்தருக்கு வரும்? இறுதியாக அவரோட உடல் அங்கங்கள் ஒன்றொன்னா வெட்டப்பட்டு 40வது நாளில் அவர் பலி கொடுக்கப்படுறார். அவர் ஏற்கனவே இறந்துட்டாருன்னு தான் சொல்லணும். ஆனால் அவரை கடைசி வரைக்கும் அவரோட எதிரிகளால் வீழ்த்தவே முடியலைங்க. அவரை கழுத்தை வெட்டி கொன்னுட்டு அதுக்கப்புறமும் அவங்களுக்கு அந்த வெறி அடங்கலை. ஏன்னா இவன் வந்து தன்னோட கட்டளைகளுக்கு கீழ்ப்படியவே இல்லைன்னு எதிரிகளுக்கு கோவம் வருது. அதனால் இறந்த பின்னாடி அவரோட உடலை துண்டு துண்டாக ஆக்கி திரிவேணி சங்கமம் அப்படின்னு அழைக்கப்படுற பீமா, பாமா, இந்திரயாணி நதிகளோட கலப்பிடத்தில் அவரோட உடல் பாகங்களை தூக்கி எறிய சொல்கிறாங்க.
அந்த உடல் பாகங்களை தூக்கி எரிஞ்ச பின்னாடி அதை அந்த கிராம மக்கள் சிலர் துணிச்சலோட கைப்பற்றி, ஏன்னா முறையான தகனம் அவருக்கு கிடைச்சிடக்கூடாது அரசனுங்கிறதுக்காக இந்த காரியம் எதிரிகளால் செய்யப்படுது. அந்த உடல் பாகங்களை கைப்பற்றி அங்கே இருக்க மக்கள் தச்சு அவருக்கு முறையான தகன கிரியைகள் செஞ்சு அந்த இடம்தான் இன்னைக்கு ஷாம்பாஜி மகாராஜோட சமாதியாக இருக்குது. இன்றைக்கி அந்த இடத்துக்கு மக்கள் ஒவ்வொருத்தரும் போகிறப்ப அது ஒரு கோவிலாக தாங்க பார்க்குறாங்க. அது நான் வந்து தீவிரமாக மகாகால பைரவரை கும்பிடுவேன். பைரவர்னாலே பயமே அற்றவர் அர்த்தம், பயமில்லாத தன்மையை அவர் பக்தர்களுக்கு வழங்குறவர்னு அர்த்தம். ஆனால் ஷாம்பாஜி மகாராஜை பார்க்குறப்ப நான் யாரையுமே பைரவருக்கு சமமாக நினச்சதில்லை. ஆனால் இவரை பார்க்குறப்ப உண்மையிலேயே மகாகால பைரவர் தான் இப்படி பிறந்தாரோ அப்படின்னு தோணுதுங்க. ஏன்னா எப்படி இப்படி ஒருத்தருக்கு அப்படி யோசிச்சு பாருங்க. 40 நாள் நம்ம இறைவனுக்காக இத்தனை ஒரு சித்திரவதையை தாங்குவோமா? நம்பிக்கைக்காக தாங்குவோமா? அவருக்கு வைக்கப்பட்ட கோரிக்கை என்ன? உன் நம்பிக்கையை கைவிடணும், நீ மதம் மாறு, சந்தோஷமாக இருன்னு. ஆனால் அந்த கோரிக்கையை ஷாம்பாஜி கடுமையாக எதிர்த்தார். இதே நேரத்தில் எல்லா நம்பிக்கைகளையும் அவர் மதிக்கவும் செய்தார். ஆனால் தன்னோட நம்பிக்கையை உறுதியாக ஒருத்தர் மாற சொன்னப்ப அவர் மாறவே இல்லை. The king who never bowed down அப்படின்னு வரலாற்று ஆய்வாளர்களால் கொண்டாடப்படுறார் ஷாம்பாஜி. ஆனால் நம்ம எத்தனை மன்னர்கள் பற்றி படிக்கிறோம், ஆனால் ஏன் ஷாம்பாஜி மகாராஜ் பற்றி நம்ம முழுமையாக படிக்கலை? எனக்கு இதில் ஒரு பர்சனல் கனெக்ஷன் உண்டுங்க. என்னென்னா, எனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தா அவனுக்கு ஷம்புன்னு பேர் வைக்கணும்னு நினச்சேன். ஏன்னா அது சிவபெருமானோட பேர்னு. ஆனால் பெண் குழந்தை பிறந்தனால அவளுக்கு ஷாம்பவி அப்படின்னு வச்சேன். ஷம்புவோட பத்னி, அதாவது ஷம்புவோட பெண் பால் தான் ஷாம்பவி. ஸோ அதே பேர் தான் ஷாம்பாஜி மகாராஜோடதும். அவரோட டைட்டில் தான் ஷாம்பாஜியோடைய, அவரோட பேர் வந்து ஷம்பு, சிவனோட பேர், ஈஸ்வரனோட பேர். அவர் பிறந்த திதி ஈஸ்வரனுக்கு உகந்த அதே திதி. அதே மாதிரி அந்த ஈஸ்வர சிந்தையில தான் 40 நாள் தனக்கு கொடுக்கப்பட்ட எல்லையில்லாத சித்திரவதையை தாங்கிக்கிட்டார் ஷாம்பாஜி. ஸோ இதை எக்கச்சக்க வரலாற்று ஆய்வாளர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க. துலாப்பூர் அவருக்கு அந்த மன்னனுக்கு நிகழ்த்தப்பட்ட அநியாயங்களுக்கு சாட்சியாக இன்றைக்கும் இருக்குங்க. 2023 இவரை குளோரிஃபை பண்ணுற விதமாக அரசாங்கம் அவுரங்காபாத் அப்படிங்கிற நகரத்தை ஷாம்பாஜி மகாராஜ் நகர் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு மாற்றினாங்க. அவரை குளோரிஃபை பண்ணுற நிறைய விதங்களை முன்னெடுக்கவும் செய்கிறாங்க. சிவபுத்திர அப்படின்னு சொல்கிறாங்க இவரை, சிவனோட குழந்தை அப்படின்னு சொல்கிறாங்க. தர்மவீர் அப்படின்னு கொண்டாடப்படுறார் ஷாம்பாஜி. ஷாம்பாஜி மகாராஜோட தியாகத்தை நினச்சிக்கிறது, அவரோட வீரத்தை நினைக்கிறது நம்ம ஒவ்வொருத்தரோட அடிப்படை கடமை அப்படின்னு நினைப்பேன். நம்மளோட அடுத்த தலைமுறைக்கும் அவரை பற்றி கொண்டு போய் நம்ம சரியாக சேர்க்கணுங்க. பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா ஷாம்பாஜி மகாராஜ் கி ஜெயின்னு உங்கள் மனசார நினைங்க. அவர் இறந்த அந்த 11th March திதியை நினைங்க. நீங்கள் யாராவது மும்பைக்கு போகிற வாய்ப்பு இருந்ததுன்னா துலாப்பூர் போயிட்டு வாங்க. அங்கே போய் அவரோட சமாதியில் ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா இன்னமுமே இந்த மாதிரி ஆத்மாக்கள் எல்லாமே தெய்வங்களாக இருந்து நம்மளை வழி நடத்துகிறாங்கங்க. கிட்டத்தட்ட வந்து மகாகால பைரவரோட ஒரு அம்சமாகவே தான் நான் ஷாம்பாஜி மகாராஜை பார்க்குறேன். ஷாம்பாஜியோட வாழ்க்கை நினைக்கிறப்ப எனக்கு கண்ணீரே வந்துருங்க. வேற யார் 40 நாள் இத்தனை கொடூர வதையை தாங்கியிருக்க முடியும்? நம்மளால் தாங்கியிருக்க முடியுமா? எப்படி ஒருத்தன் தாங்கிக்கிட்டான்? வெறும் சித்திரவதையை மட்டும் 40 நாள் தாங்கிக்கிட்டான் தன்னோட நம்பிக்கைக்காக. That is the king who never bow down, Chhatrapati Sambhaji Maharaj. So இதை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருத்தரும் சத்ரபதி ஷாம்பாஜி மகாராஜ் கி ஜெய் அப்படிங்கிற எண்ணத்தோட விடைபெறேன். Thanks for வாட்சிங் மக்களே.